சர்க்கரை நோயால இடது காலை இழந்த லொள்ளு சபா காமெடி நடிகர். லொள்ளு சபா மூலமா பிரபலமான காமெடி நடிகர் சிரிக்கோ உதயா சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருந்த நிலையில அவரோட இடது காலை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. லொள்ளு சபா ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இந்த நிகழ்ச்சியின் மூலமா தான் பிரபலமானவர் நடிகர் சந்தானம். இன்னைக்கு சினிமாவுல காமெடியனாவும் ஹீரோவாவும் நடிச்சிட்டு வராரு. அவர் மட்டும் இல்லாம மனோகர், சுவாமிநாதன், ஜீவா, யோகி பாபு, மாறன், ஜாங்கிரி, மதுமிதா, பாலாஜி இந்த மாதிரி நிறைய பேர் பிரபலமானாங்க. இதுல சில பேர் சினிமாவுல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சது. இந்த நிகழ்ச்சியின் மூலமா பிரபலமானாரு. அது மட்டும் இல்லாம சினிமாவிலும் நடிச்சிட்டு வராரு. காமெடி ரோல்லையும் குணச்சித்திர ரோல்லையும் நடிச்சிட்டு வராரு. பல காமெடி படங்களுக்கு, பல காமெடி காட்சிகளுக்கு வசனங்கள் எழுதி கொடுத்திருக்காரு. நடிகரா மட்டும் இல்லாம வயலின் கலைஞராவும் சினிமாவுல ஜொலிச்சவரு. நடிகர் சந்திரபாபுவோட பையன் 35 வருஷங்களா சினிமாவுல காலூன்றிட்டு வராரு. இவர் எழுதின ஒவ்வொரு வசனங்களும் ரசிகர்களை வியக்க வச்சிருக்கு. கனா காணும் காலங்கள் மாதிரியான விஜய் டிவி ரியாலிட்டி ஷோக்கள்ல கலந்துக்கிட்டு ரசிகர்களை சிரிக்க வச்சிருக்காரு. இந்த நிலையில தான் சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்ட சிரிக்கோ உதயா சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டாரு. ஆனா அவருக்கு சர்க்கரை நோயோட தாக்கம் காரணமா இடது காலை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. கடந்த சில மாசங்களா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாரு. சர்க்கரை நோயோட தாக்கம் அதிகரிச்சிருக்கு. இதன் காரணமா அவருக்கு இடது கால்ல முட்டிக்கு கீழ்ப்பகுதி முழுவதும் அறுவை சிகிச்சை மூலமா எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. சீக்கிரத்திலேயே வீட்டுக்கு போக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரக்கூடிய சிரிக்கோ உதயாவை நடிகர்கள் முத்துக்காளை, கிங்காங் மாதிரியான பல பேர் நேர்ல போய் பார்த்து தேவையான உதவிகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.